பிடி கொழுக்கட்டைக்கு வந்து மாவெல்லாம் நல்ல வடிவாக குழைச்சி வச்சுட்டேன். சுட சுட பிளேண்டியும் அதோட பிடி கொழுக்கட்டை நல்லா பாருங்க, உள்ளுக்கு அவிஞ்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பாத்தி
அன்பு உறவுகள் அனைவருக்குமே எங்கள் இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு நீங்கள் என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால்
இன்றைக்கு வந்து ஒரு காலை உணவுன்னு தான் சொல்லலாம். அது என்ன சாப்பாடு?
வந்து புடிக்கொழுக்கட்டை
ஓ, அதை வந்து பிடி கொழுக்கட்டை, பிடிப்பிட்டு என்றெல்லாம் சொல்லலாம். அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நான் செய்ய செய்து காட்ட போறேன்.
ம் செய்து காட்ட போகிறா வந்து ரூபி.
அது வந்து என்னன்னு சொல்றது, ஒரு காலமை சாப்பாடை நாங்கள் செய்து செய்து அதோட ஒரு வாழைப்பழம் வச்சு சாப்பிடணும்னு சொன்னாலே எங்களுக்கு போதுமானது. அதோட வந்து அது வந்து பழுதுமாகாது. இப்போ நாங்கள் காலமை செய்துட்டு பின்னேரம் கூடி வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தான்.
இப்போ சில வேளை இப்போ நாளைக்கு இங்கே அவசரமாக போகணும் இப்படி அப்படின்னு சொன்னால் நாங்கள் நைட்டே வந்து செய்து வச்சுட்டாலும் அது வந்து பழுது போகாது என்ன?
ஓ, இப்போ நாங்கள் செய்து ஒரு இடத்துல கொண்டு போய் சாப்பிடக்கூடியதாகவும் அந்த கொழுக்கட்டை வந்து இருக்கு.
ம் ம் ஓகே, அதைத்தான் வந்து ரூபி வந்து செய்ய போகிறா. அதைத்தான் நீங்கள் இந்த காணொலி கூட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட உறவுகள் வந்து என்ன செய்யணும் ரூபி?
எங்களோட விஆர் விளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியுமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கு.
ஓகே ரைட், நாங்கள் இப்போ காணொலிக்கு போகலாம்.
என்னென்று பிடி கொழுக்கட்டை செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து பிடி கொழுக்கட்டை வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அரிசிமா, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உளுத்தம்மா, உளுத்தம்மா உளுத்தம்மா போட்டு நாங்கள் பிடி கொழுக்கட்டை செய்தோம்னு சொன்னால் நல்ல வாசமாக இருக்குது. நீங்கள் தனி அரிசி மாலையும் செய்யலாம். என்ன சுவையை கூட்டுறதுக்காண்டி தான் நாங்கள் உளுத்தம்மா வந்து போடுறோம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய்ப்பூ, தேங்காய்ப்பூ வந்து நாங்கள் எவ்வளவுமே போடலாம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா பயறு, பயறு வந்து வறுத்து நான் உடைச்சி வச்ச பயரை நல்ல வடிவாக கழுவிட்டு தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் அந்த பிடி பிடிக்க போட்டு குழைக்க இல்லை அந்த கடிச்சு சாப்பிடக்க வந்து நறுக்கு நறுக்கண்டு இருக்காதுன்றதுக்காண்டி தான் ஊற வச்சிருக்கிறேன். அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை, மற்றது கொஞ்சம் சீனி. நீங்கள் சர்க்கரை உங்களுக்கு போட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தனியாக சீனியுமே போட்டு செய்யலாம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு, இது வந்து உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுட சுட தண்ணி, இங்கே நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி கொண்டு வந்து விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் தான் நான் வந்து மாவை குழைக்க போகிறேன். இப்போ நாங்கள் பிடி கொழுக்கட்டைக்கு மாக்கலவையை வந்து தயார் செய்வோம். இப்போ வந்து பிடி கொழுக்கட்டைக்கு வந்து மாக்கலவையை வந்து தயார் செய்வோம். அதுக்கு முதல் நாங்கள் எடுத்து வச்ச அரிசி மாவை போடுவோம். அதோட உளுத்தம்மா, மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ, நல்ல வெள்ளை தேங்காய் பூவாக எடுத்து வச்சுக்கிறேன், கலர் இல்லாத தேங்காய் பூ இது. மற்ற அதோட எடுத்து வச்ச சீனியும் சர்க்கரையும்.
மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பயரை வந்து ஊற வச்சிருக்கிறேன். அந்த பயரையும் இதுக்கு போடுவோம். பயறு வந்து நல்லா ஊறிட்டு அப்போ நாங்கள் அந்த கொழுக்கட்டை வந்து கடிச்சு சாப்பிட உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்ல வடிவாக கையால் வந்து இவ்வளோத்தையுமே குழைச்செடுக்கணும். தண்ணி விடாமல் இவ்வளோத்தையுமே நல்ல வடிவாக குழைச்செடுத்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு, தூள் உப்பு வந்து கொஞ்சம் தேவையான அளவு போடுவோம். போட்டு அதையுமே சேர்த்து நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சுடுதண்ணியை விட்டு மாக்குன்ற தடியால் கிண்டி எடுக்கணும். சொன்னால் கையால் வந்து குழைக்கலான்னு சொன்னால் கொதி தண்ணி, அதால் கொஞ்சம் தண்ணியாக விட்டுட்டு நல்ல வடிவாக மாக்குன்ற தடியால் கிண்டி எடுப்போம். எப்படி நாங்கள் புட்டுக்கு வந்து கிண்டுவோமோ அதே போல தான் கிண்டி எடுக்கணும். தண்ணியை வந்து அவ கண்டு ஊற்றக்கூடாது. இப்போ வந்து களியாக வந்தால் கொழுக்கட்டை வந்து உள்ளுக்கு அவியாத மாதிரி இருக்கு. இந்த கணக்காக புட்டுக்கு எப்படி தண்ணி விட்டு கிண்டுவோமோ அதே போல் கிண்டணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கிண்டி எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் ஒருக்கா தான் தண்ணி விட்டேன்னா இல்லை கணக்காக வந்துட்டு நீ வந்து கையாலேயே நல்ல வடிவாக குழைச்செடுக்கணும். நாங்கள் ரொட்டிக்கு எப்படி குழைச்செடுப்போமோ அதே போல் நீ குழைச்செடுப்போம் இருக்குன்னு சொல்லி. இது வந்து நீ சீனியும் சர்க்கரையும் கரைஞ்சி கொடுக்க என்ன மா வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி கொண்டே வரும். இறுக்கத்தன்மையாக இருக்காதுமா. நல்ல வடிவாக குழைச்சிருக்கணும். அப்போ தான் சர்க்கரை அதோட அந்த உப்புகள் எல்லாம் சேரும் எல்லாத்தோட. இப்போ எல்லாரும் வந்து நினைப்பினம் தொடர்ந்து வந்து இனிப்பு சாப்பாடாவே போட்டுக்கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ எல்லாத்தையுமே தொடர்ந்து வந்து செய்ய மாட்டீங்க. நான் வந்து ஏன் தொடர்ந்து போறேன்னு சொன்னா நீங்க பார்த்துட்டு ஒவ்வொன்று ஒன்றா செய்து பார்ப்பீங்களன்றதுக்காண்டி தான் நான் தொடர்ந்து போட்டு கொண்டு இருக்கிறேன். நாங்கள் இடையில நீ சமையல் வீடியோ வந்து கண்ண நாளாக போடையில நாங்கள் போடுவோம். வெகு விரைவில் வந்து சமையல் வீடியோ எல்லாம் போடுவோம். இன்னும் உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யணும் என்று சொன்னாலும் நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் வந்து கொமெண்ட் பண்ணினா நாங்கள் அந்த சாப்பாடை வந்து செய்து காட்டுவோம். பிடி கொழுக்கட்டைக்கு வந்து மாவெல்லாம் நல்ல வடிவாக குழைச்சி வச்சுட்டேன். இனி வந்து பிடிச்சி எடுக்கு எடுத்துட்டு புட்டுப்பானையை வச்சுட்டு அவிச்செடுக்கணும். அதுக்கு முதல் அடுப்பை மூட்டி புட்டுப்பானைக்கு தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இடியப்ப தட்டில் தான் வந்து கொழுக்கட்டை வந்து அவிக்க போகிறேன். அதுக்கு முதல் தண்ணி ஊற்றி பானையை வந்து அடுப்பில் வைக்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் தண்ணி நல்லா கொதிக்கும். கொதிச்ச அப்புறம் வச்சோம்னு சொன்னால் பக்கண்டு பிடி கொழுக்கட்டை வந்து அவிஞ்சிடும். பார்த்தீங்களா, ரெண்டு இடியப்ப தட்டு எடுத்து வச்சுக்கிறேன். சொன்னால் இதில் கணக்கு இடியப்ப தட்டு வைக்க இயலாது, அதால் வந்து ரெண்டு இடியப்ப தட்டு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் நீட்டுப்பட்டியிலையுமே வச்சு அவிக்கலாம். ஆனால் நீட்டுப்பட்டியில் வச்சு அவிக்க சில ஒன்றையோட ஒன்று ஒட்ட பாகும். அங்கால வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு பிடிப்பட்டா பிடிச்சி இந்த இடியப்பத்தட்டில் வந்து வைக்க போகிறேன். பிடிப்பட்டு பிடிக்கிறது வந்து மிகவும் இலகுவான வேலை தான். கொஞ்சம் மாவை எடுத்துட்டு இப்படி நல்லா வடிவாக உருண்டையாக பிடிச்சிட்டு எங்கட என்னென்னா அதான் உருண்டையாக இப்படி நீளமாக பிடிக்கணும்.
உருண்டை எல்லாம் நீளமா.
பிடிச்சிட்டு இப்படியே எங்களை நாலு விரலாலேயும் இப்படி அமர்த்தினோம்னாலே சரி பிடிப்பட்டு வந்துடும். அதை வந்து இந்த இடியப்பத்தட்டில் இப்படியே வச்சு விட்டு அவிக்கணும். இதே போலயே நாங்கள் எல்லா பிடி கொழுக்கட்டையும் வந்து பிடிச்சி இந்த இடியப்பத்தட்டில் வைக்க போகிறேன். நான் இப்போ ரெண்டு தட்டு தான் வைக்க போகிறேன். ஏன்னா நிறைய தட்டு வைக்க இயலாது, சின்ன புட்டுப்பானை என்னபடியாக. இதே மாதிரி வச்சுட்டு மூடி வச்சா சரி. பார்த்தீங்களா, ரெண்டு தான் வைக்கலாம் ஒரு தட்டில். அப்போ இந்த ரெண்டு தட்டுலேயும் வந்து நான் இந்த தட்டை என்னென்னு வைக்க போகிறேன்னு சொன்னால் இதை வந்து இப்படி கவுக்கணும். ஏன்னு சொன்னால் இப்படி வச்சா ஒட்டு பற்றும். அதால் வந்து இப்படி கவிட்டுட்டு இதுக்கு மேலே வைக்க போகிறேன். இடியப்பத்தட்டில் வந்து பிடிப்பிட்டை வந்து பிடிச்சு நல்லபடியாக வச்சுருக்கேன். இதை வந்து அவிய வைக்க போகிறேன். தண்ணியும் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. அப்போ இதை வச்சுட்டு புட்டுப்பானை மூடியால் வந்து மூடி விடுவோம். நல்லா அவியட்டும். நல்லா அவியணும். பக்கம் வந்து இறக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து மா அவியாமல் இருக்கும். அதால் வந்து நல்லா அவிய வச்சு தான் இறக்கணும். அடுப்பு வந்து நல்லா எரியணும். இப்போ புகை பிடிச்சிச்சேன்டா அப்போ இந்த புகை மணமும் மணக்கும். இப்போ கேஸ் அடுப்பில் செய்கிறேன்டா அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி விறகு அடுப்பில் செய்கிறேன்னு சொன்னால் அடுப்பு வந்து நல்லா எரியணும். பிடி கொழுக்கட்டை வந்து அவிஞ்சிட்டு வந்து திறந்து பார்ப்போம். சொன்னால் நல்லா வாசம் வருது. அப்போ அவிஞ்சிருக்கு வேணா நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பிடி கொழுக்கட்டை வந்து அவிஞ்சு அவிஞ்சு இந்த சர்க்கரையெல்லாம் முருகி மேலே தண்ணியாக வந்துருக்கு, சர்க்கரையும் சீனியும் சேர்ந்து. ஆனால் நாங்கள் முதல் இறக்கேக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடி புட்டு வந்து என்ன இந்த பிடி கொழுக்கட்டை வந்து அவியாத மாதிரி தான் இருக்கும். அது ஆற வந்து நல்லா சரியாக நல்லா இறுக்கமாக இருக்கும். இறக்க போகிறேன். ஆவி பறக்க சுட சுட பிடி கொழுக்கட்டை பார்த்தீங்களா, மேலே வந்து சர்க்கரை இந்த சீனி இந்த தண்ணியெல்லாம் எனக்கு அது பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, சர்க்கரை எல்லாம் ஊற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படியே இந்த கோப்பைக்கு வந்து போடுவோம். ஆறட்டும்.
இனி மற்றதையும் பிடிச்சி மலை மண்டு வைக்கணும்னு சொன்னால் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. அதில் வந்து இதையுமே பிடிச்சி வைக்க போகிறேன். நல்ல ஈஸியான சாப்பாடு, இலகுவாகவே நாங்கள் வீட்டில் செய்யலாம். மற்ற எல்லாரும் இதை வந்து விரும்பி சாப்பிடுவேன். இப்போ வந்து மற்ற தடவை வைக்கிறேன். வச்சுட்டு மூடி விடுவோம். அது அவியட்டும். இனி வந்து பக்கண்டா அவிஞ்சிடும். சொன்னால் தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு தானே இப்போ பக்கண்டா அவிஞ்சிடும். இப்போ வந்து இந்த படி மட்டுமே அவிஞ்சிட்டுது. இதே முறாக்கிட்டு இந்த மொறுக்கா வைக்க இருக்குது, அதையுமே வச்சு எடுக்கணும். பார்த்தீங்களா அப்படி அவிஞ்சிருக்குன்னு சொல்லி எல்லாம் அவிஞ்சிருக்கு. நல்ல சுவையோட சூப்பராக பிடி கொழுக்கட்டை வந்து அவிச்செடுத்தாச்சு. பாருங்க, ஒவ்வொரு கொழுக்கட்டையும் நல்லா அவிஞ்சு நல்லா இறுக்கமாக இருக்குது. அவியாட்டிக்கு நாங்கள் இதை அமர்த்தேயே இந்த கொழுக்கட்டை வந்து உள்ளுக்கு போகும். பாருங்க நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா அவிஞ்சு நல்லா இறுக்கமாக இருக்குது. இப்போ நான் பிளேண்டியும் இந்த பிடி கொழுக்கட்டையும் வந்து இப்போ சாப்பிட போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பிளேண்டியோட சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட பிளேண்டியும் அதோட பிடி கொழுக்கட்டையும் நல்லா பாருங்க, உள்ளுக்கு அவிஞ்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சர்க்கரை எல்லாம் முருகி இருக்குது, நல்லா அவிஞ்சிருக்கு பார்த்தீங்களா அப்படின்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பயரை வந்து தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டு போட்டு குழைச்சபடியாக பயரும் வந்து அந்த நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் நல்ல வடிவாக அவிஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் பயரை வந்து அப்படியே போட்டோம்னு சொன்னால் சக்கு சக்குன்னு சத்தம் கேட்கும். இது வந்து சத்தம் கேட்காத நல்ல பயரும் வந்து அவிஞ்சிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. பிளேண்டியும் பிடி கொழுக்கட்டையும் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் வீட்டில் வந்து இலகுவாக பிடி கொழுக்கட்டை வந்து செய்யலாம். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும் உறவுகளே. பாய்.